ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணி. சுக்கிர பெயர்ச்சி பலனுக்காக மறுபடியும் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சுக்கிரனுக்கு உண்ட உண்டான இம்பார்ட்டன்ஸ் எதுக்காக இவ்வளவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஒன்லைனர் மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதனுடைய பெயர்ச்சி என்னைக்குங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் நவகிரகங்களில் அசுரகுருன்னு சொல்லுவாங்க. இந்த அசுரகுருவுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா அவர் தான் களத்திரக்காரகன். What is களத்திரக்காரகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் யார் கூட பழகுறீங்க, அதை நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, காமமாக இருந்தாலும் சரி, தொழில்முறை நட்பாக இருந்தாலும் சரி, யார் கூட பழக போகிறோம், யார் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்க போகிறோம், business partnership, love partnership, bed partnership, என்ன விதமான பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொலை கொள்ளை கற்பழிப்புக்கு போனாலும் நம்ம யாரோ ஒருத்தர் கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா அவரும் இந்த சுக்கிரனை வச்சு தான் வருவார். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார்னா நல்ல நட்புகள் அமைவார்கள். சுக்கிரன் தவறான இடத்துல எதிரியோட வீட்டில் நீச்சஸ்தானத்தில் இருந்தால் தரம் தாழ்ந்த நட்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுக்கிரனுடைய இடத்தை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னோட நண்பனை சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. அந்த நண்பன் அப்படிங்கிற ஸ்தானத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன் தான். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சிக்கு நம்ம டிவோட்டி நேஷனில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசிகிட்டு இருக்கோம். கடந்த ஒரு ஒன்றரை மாதம், ஜனவரி மாதம் அதுக்கப்புறமா ஏற்படுகின்ற சுக்கிர பயிற்சி இப்போ தான். ஏன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் உச்சஸ்தானத்தில் ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து இருக்கார். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலு மாதம் பக்கத்தில். இப்போ இந்த மாதம் மே முப்பத்தி ஒன்று அன்று சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். எங்கேருந்து? மீன ராசியில் உச்சஸ்தானத்திலேருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த இடத்துல வந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. இந்த இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள், மே முப்பத்தி ஒன்றுலேருந்து ஜூன் இருபத்தி ஒம்பது நாள் இந்த தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பது நாட்கள் கணக்கு வச்சுப்போமே. இந்த முப்பது நாட்களில் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனராசியில் இருக்கார். மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மாதத்துக்கு சனியோடு சேர்ந்து செயல்படுகிறார். இந்த சனியோடு செயல்படுகின்ற பொழுது சில விபரீதமான யோசனைகளை ஏற்படுத்தி இருப்பார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பெண்களுக்குண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய வகையில். ஏன்னா சுக்கிரன் வந்து நளினத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, சுக்கிரன் வந்து அழகை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அழகோடு சேர்ந்த ஆபத்தும் வரக்கூடிய காலகட்டம் கடந்த ரெண்டு மூணு மாசமாக இருந்தது. அது நம்ம பாரத தேசத்தில் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கோம், நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஏன்னா பெண்கள் தான் தங்களுடைய உயிரையும் துச்சமாக மதித்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். இப்பொழுது ஏற்படக்கூடிய மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று ஏற்படுகின்ற சுக்கிர பெயர்ச்சியானது மேலும் நற்பலன்களை வழங்குமா அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத உங்கள் கோச்சார ரீதியாக உங்கள் ராசியிலேருந்து சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதுக்கேற்றாற் போல நற்பலன்களை தருவார். சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்களை மட்டும் சொல்கிறேன். ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று இடங்களில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவார். மற்ற இடங்கள்ல இருந்தால் அனுகூல வெற்றிகளை ஏற்படுத்துவார். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை சுக்கிரன் தருகிறார்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐந்துக்குடைய அதிபதி உங்களுக்கு யோகாதிபதி. ஆனால் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி அவர் பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும் சூழ்நிலை ஏற்படும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விசேஷம்னா வியாபார வளர்ச்சி ஏற்படும். இந்த மீடியா தொடர்பான படிக்கிற குழந்தைகள், விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறவங்க, ஃபோட்டோகிராஃபி படிக்கிறவங்களுக்கெல்லாம் அறிவு சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எங்கேயாவது ஸ்டைஃபண்டுக்காக வேலைக்கு போனீங்கன்னா அங்கே ஸ்டைஃபண்ட் கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அறிவுத்திறனை பயன்படுத்தி அந்த கம்பெனி வந்து உங்களை பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் கிடைக்கும்னு சொன்னேன். நீங்கள் வந்து கராத்தே, ஸ்விம்மிங், கேரம் போர்டு இந்த மாதிரி இன்டோர் கேம்ஸ் இதில் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் உங்களுக்கு செல்வாக்கு உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஸ்கேட்டிங் சம்பந்தமான இல்லாட்டி வந்து கோல்ஃப் சம்பந்தமான விளையாட்டு, அதாவது இந்த பணக்காரங்க விளையாட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, கொஞ்சம் படாடோபமான விளையாட்டு, இந்த மாதிரி விளையாட்டுக்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு பிரயாணங்கள் மூலமான நற்செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் வியாபாரியாக இருந்தால் கலைத்துறை சம்பந்தமான வியாபாரமாக இருக்கணும், இல்லாட்டி எலக்ட்ரானிக் சம்பந்தமான வியாபாரமாக இருக்கணும், இல்லை தங்க நகை வியாபாரி, வெள்ளி நகை வியாபாரி, இவர்களுக்கெல்லாம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதீதமான லாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் இதுவரை பார்க்காத லாபத்தை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுவதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படும். இதில் இந்த ராசியில மிதுன ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு நீச்சமா, அவர் வந்து ஜூன் ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு நீச்சஸ்தானத்தை விட்டு. இதனால வீண் வாக்குவாதங்கள் குறையும் சூழ்நிலை ஏற்படும். ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பதவிசா இருந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குடும்பத்தில் பிரச்சனைகள் தீருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதி வரை வரைக்கும் தேவையற்ற பேச்சுக்களினால் அவமானங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மரியாதையை. வழக்கு சார்ந்த விஷயங்களில் இதுவரை இல்லாத அளவுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த முதல் ஒரு வாரம் விட்டுருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வெற்றி தானாக தேடி வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்த ஆண் பெண் குழந்தைகள் அனைவருக்குமே உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்வதன் மூலமாக குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரும். நீங்கள் துணி சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது துணி நெய்யிற மிஷின் வச்சுருக்கீங்க, இல்லை துணியை வந்து வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை துணியை வாங்கி கைமாற்றி விடுறீங்க, சாயப்பற்ற வச்சுருக்கேன், இந்த மாதிரி எந்த தொழில் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதம் மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கோ அரசாங்க அங்கீகாரம் கிடைப்பறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் படிப்பு சம்பந்தமான வேலை பண்ணுறீங்க, இல்லை படிப்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, அதாவது உங்களை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லை ஆன்லைன் மார்க்கெட்டிங், மீடியா மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கெல்லாம் இது சாதகமான பலன்கள் ஏற்படும். யூடியூபர்ஸ் வெற்றி அடைவார்கள். யூடியூப்பில் சமையல் பண்ணி தரவங்க, யூடியூப்பில் என்னை போன்ற ஜோதிடர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதம் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே நல்ல பலன்கள் அமைகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் விரயஸ்தானத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்குள்ளேயும் வரப்போகிறாரு. இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரையும் மாற்றங்கள் இருக்குது. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தும், பண வரவை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசியில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ குரு உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களையும், குறிப்பாக வியாபார ரீதியான நல்ல நண்பர்கள், உங்களுடைய தொழில் ரீதியான நல்ல நண்பர்கள் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்துகிறார்கள். குருவும் சரி, சுக்கிரனும் சரி. செவ்வாய் மட்டும்தான் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை வார்த்தையால் ஏற்படுத்துவார். ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது மே முப்பத்தி ஒன்று முதல் ஜூன் இருபத்தொம்போது வரை மிதுன ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு சுக்கிரன் பாதிப்பு குறையும் அப்படின்னு பார்த்தேன்னா, நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போதே கூட வந்து சிவபெருமானுக்கும் வில்வார்ச்சனை செய்வது, பில்வாஷ்டகம் சொல்லி வழிபடுவதன் மூலமாக இருவரும் உங்களுக்கு அருள் புரிந்து நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இப்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள பலன்கள் உங்கள் ஜாதகத்துக்கு, ஏன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார ரீதியான பலன், ராசிக்கு சொல்லியிருக்கோம். இது உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம், காதல், நட்பு, புதிய வேலைக்கு போகக்கூடிய இடத்துல புதிய நட்புகள் அமைவது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர்ஷிப் அமையுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நமது தொலைபேசி எண்களின் மூலமாக டைரெக்டாக நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவும் கன்சல்டேஷன் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து அதற்கேற்றாற் போல செயல்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுடைய ஜாதக பலன்கள் மற்றும் இந்த கோச்சார பலன்கள் இணைவாக இருக்க வேண்டும், ஒத்து வர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.